ஹாய் மக்களே, welcome back to Kumari Kerala Special. இன்றைக்கி குமாரி கேரளா ஸ்பெஷலில் நான் என்ன மீன் வாங்கியிருக்கேன், அதை எப்படி சமைக்கிறேன் அப்படிங்கிறதா போட போகிறேன். ஸோ வந் இங்கே வந்து ஃப்ரெஷ் டு ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய வந்து இருக்கும். நம்ம வந்து ஃப்ரெஷ் டு ஹோமில் இன்றைக்கி ஃபிஷ் வாங்கியிருக்கேன். ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னென்ன அப்படின்னா வெலை மீன் வாங்கியிருந்தேன். வெலை மீன், சூற மீன், அதுக்கப்புறமா சுறா ஷார்க்கோட லிவர் இருந்துச்சு. சரி ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நார்மல் லிவர் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு, ஏன்னா குடல் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா ஃபிஷ்ஷுக்கு, அந்த மாதிரி யோசித்தேன். ஆனால் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. அதுலேயும் நிறைய ஹார்ட்டுக்கு நல்லது, கேன்சர் ட்ரீட்மெண்ட் இருக்கான் அவங்களுக்கெல்லாம் நல்லது, நிறைய பெனிஃபிட்ஸ் அதுலேயும் இருக்குது. அப்புறம் மீன் எண்ணெயில் மாத்திரை அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த எண்ணெய்லாம் வந்து நிறைய த அதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரி ஓகே பாருங்கள், இதுதான் வந்து ஆட்டோட ஈரல் மாதிரியே இருக்குது, லிவர் மாதிரியே இருக்குது. இது வந்து மீனோட லிவர் தான். அதே சேம் டெக்ஸ்சர் மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி தான் ப்ரொசீஜரும் சமைக்கிறதுக்கும். வாங்க பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், ஆட்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும். இங்கேயும் நீங்கள் எண்ணெயை பா அது தண்ணியை பார்த்தாலே தெரியும் ஆயில் கண்டென்ட்டு. தண்ணியில் போட்டாலே வந்து எண்ணெயாக தான் மிதந்துச்சு. எனக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் வரும் அப்படின்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் செப்ரேட்டாக வந்து வேணால் எடுத்து வச்சுருந்துருக்கலாம். அத்தை அத்தைகிட்ட இந்த மாதிரி சொல்லும் போது அத்தை சொன்னாங்க, அது தனியாக வச்சுருக்கியாவே. நான் தூரே போட்டேன், எடுத்து ஊற்றிட்டேன். அதிகமாக எண்ணெய் இருந்தப்போ நான் கொஞ்சமாக எடுத்து தூர போட்டேன். ஏன்னா சாப்பிடுறது கஷ்டம், சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சமாக நான் வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பூண்டு, இஞ்சி பூண்டு வந்து சதைச்சி போட்டிருக்கேன். அப்போ சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ சைஸுக்கு இரநூத்தம்பது கிராம் கிட்ட நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அரை கிலோ லிவரு, அதுக்கு கால் கிலோவுக்கு மேலேயே வந்து சின்ன வெங்காயத்தை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது பண்ணியிருக்கேன். இதை வந்து மஞ்சள் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியும் பாருங்கள் எவ்வளோ ஆயில் கண்டென்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக வாஷ் பண்ணும்போதே எண்ணெய் வந்து வந்துகிட்டே தான் இருந்தது எனக்கு. நான் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேனே தவிர, ஆனால் இந்தளவு ஆயில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மஞ்சள் உப்பு எல்லாம் வச்சு கழுகி சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதையும் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் பார்த்தாலே மறுபடி நிறைய எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிட்டு காமிக்கிறேன். சின்ன இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டும் போட்டு ரெண்டாவது வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க எந்த அளவுக்கு எண்ணெய் மிதந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த அளவுக்கு ஆயில் இருந்துகிட்டே இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா குக் ஆகட்டும் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சிட்டேன். மூடி வச்சுட்டு வந்து திற ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அவ்வளோ லிவர் எல்லாமே நல்லா வந்து மசிஞ்சு பொடியாயிட்டு பொடியாகி ஃபுல்லாக வந்து ஆயில். இதில் வந்து நான் இஞ்சி என்ன போட்டேன் அப்படின்னா ஃபிஷ் குழம்பு தூள் தான், மல்லி கொஞ்சம், மிளகு கொஞ்சம், ஜீ ஜீரகப்பொடி, மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் இவ்வளோ தான் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். வேறு எதுவுமே ஆட் பண்ணல. பாருங்கள், நார்மலாக வந்து ஃபிஷ் ஃபிஷ் குழம்பு இருந்துச்சுன்னா அதை போட்டால் போதும், அவ்வளோதான். போட்டு அந்த ஆயில் கொஞ்சம் மேலே இருந்ததை ஸ்பூனாலே எடுத்து கீழே விட்டு நல்ல சுட சுட ரைஸு. நான் வந்து ரசம் வச்சுருந்தேன். ஏன்னா இது வந்து எப்படி இருக்கும் அப்படி தெரில. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருந்துச்சு.